ஒரு அறையில் 4 மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டு இருந்தன. மெல்லியதாய் காற்று வீசிக்கொண்டு இருந்தது. காற்றை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகிறது, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அணைந்து விட்டது. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகள் போராடி ஜெயித்து விட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான்.
அடடா, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான்.
எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது,
படாதே, நான் இருக்கிறேன். என்னை வைத்து மற்ற மூவரையும் பற்ற வைத்துக்கொள் என்றது.
சிறுவன் நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து,
உன் பெயர் என்ன?
என் பெயர் நம்பிக்கை என்றது.
நான்கு மெழுகுவர்த்திகளையும் அச்சிறுவன் பற்ற வைத்து கொண்டான். மீகா 7:7 படியாக நாம் விசுவாசத்தோடு தேவனிடம் விழித்து காத்திருக்கும் பொழுது அந்த காரியத்திற்கு நமக்கு செவி கொடுப்பார். ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளையில் ராஜா நம்பிக்கை என்கின்ற ஒரு கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. விசுவாசத்தினால நாங்கள் விழித்திருந்து உம்மிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க, வரம் தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ளே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.